வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ரொம்ப டேஸ்டான ரொம்ப ஹெல்த்தியான lemon rice எப்படி செய்யுதுட்டு பார்ப்போம். நான் வந்து சாதம் வந்து வடித்து வச்சுருக்கேன். நான் 4 பேருக்கு செய்கிறேன். இந்த பாருங்கள், நல்லா பல பலன்னு வடித்து வச்சுருக்கேன் பாருங்கள். இப்போ கடாய் வச்சுப்போம். ஸ்டவ் பற்ற வச்சு கடாய் வச்சுப்போம். கடாய் நல்லா காயட்டும். நான் ஒரு 4 ஸ்பூன் நல்லெண்ணெய் சேர்க்குறேன். நல்லெண்ணெயில் சேர்த்திங்கன்னா ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். இப்போ நீங்கள் நல்லெண்ணெயில் சேர்த்திங்கன்னா எங்கன்னா ட்ராவல் பண்ணாலும் சாதம் வந்து கெடாமல் இருக்கும். அதனால் நான் நல்லெண்ணெயில் சேர்த்துருக்கேன். உங்களுக்கு நல்லெண்ணெய் பிடிக்கலைன்னா நீங்கள் எப்பயும் சமைக்கிற எண்ணெய் மட்டும் சேர்த்துக்குங்க. எண்ணெய் நல்லா காயட்டும். எண்ணெய் நல்லா காஞ்சிடுச்சு. நம்ம ஒரு ஸ்பூன் கடுகு சேர்த்துப்போம். ஒரு ஸ்பூன் உளுத்தம்பருப்பு, ஒரு ஸ்பூன் கடலப்பருப்பு. நல்லா வறக்கட்டும். ஸ்லோலே பண்ணுங்கள், தீஞ்சிட போகுது. ஒரு 50 கிராம் வேர்க்கடலை. வேர்க்கடலை வந்து நீங்கள் வறக்காமல் இருந்தீங்கன்னா நீங்கள் இந்த எண்ணெயிலே கூட வறுத்துக்கலாம். நான் வறுத்த வேர்க்கடலை சேர்த்துருக்கேன். தேவையான அளவுக்கு முந்திரி. இது நல்லா வறுத்துக்குங்க. ஒரு 3 காஞ்ச மிளகாய் கிள்ளி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்குங்க. நீங்கள் காரத்துக்கு தகுந்த மாரி சேர்த்துக்குங்க. ஒரு 3 பச்சை மிளகாய் கீனி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்குங்க. ஸ்லோலே பண்ணுங்கள், எல்லாம் உடனே தீஞ்சிடும். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நல்லா கோல்டன் கலரில் வந்துடுச்சு. நம்ம இந்த ஸ்டேஜில் வந்து ஒரு ஸ்பூன் மஞ்சத்தூள், ஒரு அரை ஸ்பூன் பெருங்காயத்தூள், தேவையான அளவுக்கு கருவேப்பிலை. இப்போ வந்து நீங்கள் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிடுங்க. நீங்கள் இதில் நான் கொதிக்கலாம் வச்சிடாதீங்க. லெமனு சிறுங்கசப்பாக கசக்கும். இப்போ வந்து நான் 2 லெமன் எடுத்திருக்கேன். உங்களுக்கு வேணும்னா நீங்கள் ஒரு லெமனுக்கும் எடுத்துக்கோங்க. எனக்கு வந்து நான் 4 பேருக்கு செய்யறதுனால பெரிய லெமனு 2 லெமன் எடுத்திருக்கேன்.
கொஞ்சமாக கொத்தமல்லி. இப்போ ஆஃப் பண்ணிவிடுங்க. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நான் ஆஃப் பண்ணிட்டேன். இப்போ வந்து நம்ம ரைஸ் போட்டு கலந்துப்போம். இப்போ தேவையான அளவுக்கு உப்பு போட்டுக்குங்க. நீங்கள் சாதத்தில் உப்பு போட்டிருந்தீங்கன்னா நீங்கள் பார்த்து சேர்த்துக்குங்க. நிறைய பேர் சாதத்துலேயே உப்பு போட்டு வடிப்பாங்க, நீங்கள் பார்த்து சேர்த்துக்குங்க. இப்போ வந்து நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக ரைஸ் கலந்து கிளறி விட்ருவோம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எல்லா சாதத்தையும் நல்லா கிளறி விட்டுட்டோம். பாருங்கள் எவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குது பாருங்கள். நீங்கள் பசங்களுக்கும் நல்லா விரும்பி லஞ்ச் பாக்ஸ் கட்டி கொடுக்கலாம். பசங்களும் விரும்பி சாப்பிடுவாங்க. நீங்கள் ட்ராவலிங் பண்ணாலும் நீங்கள் எடுத்துகிட்டு போகலாம். 2 நாளாக இருந்தாலும் கெடாமல் இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள் வீட்டில். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். Thank you friends.